மூணு திரு அண்டப் பகுதி தில்லையில் அருளியது. சிவனது தூல சூட்சுமத்தை வியந்தது. அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இன்னுளை கதிரின் துன்னணு புரைய சிறியவாக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் பிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சுக்கமொடு தூலத்து சூறை மருதத்து எரியது வழியின் கொட்கப் பெயருக்கும் குலகன் முழுவதும் படைப்போன் படைக்கும் படைப்போன் படைக்கும் பலையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அரக்கனின் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் தகு நீரில் இஞ்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோனா. எந்தென்று என்னை பல கோடி என்னை பல பிறவும் அனைத்தனைத்தவ்வையின் அடைத்தோன் தாண்டு முன்னோன் காண்க முழுதோன் காண்க நன்னேர் இல்லோன் தானே காண்க ஏன தொலையிரு அணிந்தோன் காண்க காண புலி உரி அறையோன் காண்க நீட்டோன் காண்க நினைதொறும் நினைதொறும் மாற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னது ஒன்றௌவையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பலையோன் காண்க பிரமன் மால் காணப் பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொல்பதம் கடந்த தொல்லேன் காண்க சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. பக்தி மலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க. இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூல் உணர் உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதி கண்டோன் காண்க. யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணான் அலியனும் பெற்றியன் காண்க. கண்ணால் ஞானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என்னும் ஞானும் தேறினன் காண்க. அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கன்னி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழங்கடல் அதுவே. கருமாமுகில் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின் ஒளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாளரும் இரிய வெம்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடலில் தோன்றி வால் ஒளி மிளர எந்தம் பிறவியில் கோபம் மிகுந்து முரசு எறிந்து மாபெரும் கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தால் காட்ட எஞ்சான் அருள் நுண்துளி கொல்ல செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற கேத குட்டம் கையுற ஓங்கி இருமுச்சமயத்து ஒரு பாய் தேரினை நீ நசை தரை வரும் நெடுங்கண் மான்கணம்.